அதேமாதிரி முக்கியமாக ஒரு குறிப்பு, நண்பர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அண்ட் அதே போல் நான் வந்து ஒரு நியூ பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது இல்லாமல் எனக்கு ஒரு ஜாப்ஸ் கிடச்சி அந்த ஜாப்க்கு நான் போக முடியல, அதுக்கான ரீசன் என்ன, ப்ளஸ் நீங்கள் அந்த ஜாப்பில் க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணலாம். அதுக்கான அப்டேட்லாம் நான் இந்த வீடியோ இறுதியில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து ஆன்லைன் ஒர்க்கில் இந்த ஐடி பிஸ்னஸ் வந்து எனக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பணம் கையாளுற பண்ணனால ஒரு கம்பெனியில் வந்து என்னுடைய அமௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஐடியும் பண்ண முடியல, லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் என்னென்னா, நான் ஹாஸ்பிட்டலில் ஹைதராபாத்தில் தங்கும்போது கூட ஒரு பத்து ஐடி போட்டேங்க. ஒரு ஐடிக்கு நூறுரூபா எனக்கு வந்து கமிஷன் கிடச்சி. எப்படின்னா, ஒரு இன்னொருத்தர் ஐடி போகிறவங்களுக்கு வந்து நான் வந்து ஆள் பிடிச்சி விட்ற மாரி தான் நம்ம அந்த பிஸ்னஸ் பார்த்தோங்க. ஆனால் இப்போ நாமளே அதை எடுத்துக்கிட்டு செய்கிறோங்க. அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் முதலீடு போட்டால் நம்ம வந்து இது ஈஸியாகவும் இருக்கும், நம்ம சர்வீஸும் நம்ம ரன் பண்ணிக்கலாம், நம்ம வேலை பார்த்த மாரி இருக்கும், வருமானம் வந்த மாரி இருக்கும். அது இல்லாமல் ஃப்யூச்சர் வருமானங்கிறனால இந்த ஐடி பிஸ்னஸ் வந்து நம்ம ஒரு சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டராக எடுத்துக்கலாம். நம்ம போல் நண்பர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் ரீடீலர் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து எல்லாம் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும், எனக்கு ஒரு இன்கம் கிடைக்கும், ரீடீலருக்கு ஒரு இன்கம் கிடைக்கும், கம்பெனிக்கு ஒரு இன்கம். இதுமாரி ஜாயிண்ட் ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணலான்னு சொல்லி தான் நம்ம வந்து அதுக்கான ஒரு ஏற்பாடு போயிட்டுருக்குது. நம்மளோட ஒரு ஐயாயிரரூபா இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் அதிகம் தேவைப்படுது சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்கிறதுக்கு. அதனால் நண்பர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் வந்து பே பண்ணுங்கள். டிஸ்ட்ரிபியூட்டருக்கான ரூல் அமௌண்ட் எல்லாமே நான் சொல்கிறேன். உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியா எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஐடி பண்ணுறதுக்கு எல்லாமே கைட் பண்ணிடுவாங்க, வீடியோ மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணிடுவாங்க. இந்த பிஸ்னஸ் சூப்பரான பிஸ்னஸ்ஸு, ஓன் பிஸ்னஸ்ஸு. இதுக்கு நமக்கு வந்து உடம்பு சரியில்லைனாலும் நம்ம வீட்டில் இருந்து லீவ் போட்டுக்கலாம். ஃப்ரீ டைமில் நம்ம போய் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இந்த பிஸ்னஸ்க்கு எனக்கு ஒரு உதவியாக வந்து ஃபினான்ஸ் உதவி தேவை இந்த டைமில். ஏன்னா நான் சம்பாதிச்சிருவேன், சம்பாதிச்சிட்டா திருப்பி உங்களுக்கு கொடுத்துருவேன். அதனால் கடனாகவோ அல்லது நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராகவோ அல்லது ஒரு ரீடீலராகவோ நீங்கள் வந்து ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் வரும். நீங்கள் வந்து ஐடி பண்ணுறதுக்கான எல்லா ஆக்சஸும் கொடுத்துருவாங்க. நீங்கள் ரீடீலர் ஐடி பண்ணலாம். ஒரு கடை கடை அதாவது மளிகை கடையோ டைலர் கடையோ எந்த கடைக்காக இருந்தாலும் நீங்கள் ஐடி பண்ணி கொடுக்கலாம். இங்கே வந்து ஒரு சைடு பிஸ்னஸாக பண்ணுவாங்க. அது அவங்க இன்கம்லேருந்து உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் அவங்ககிட்டேருந்து வராது. அவங்க எந்த அளவுக்குலாம் வருமானம் சம்பாதிக்கிறாங்களோ அதில் வந்து உங்களுக்கான பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். ஓகேங்களா? அதுமாரி இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். ஏன்னா நான் ஒர்க் பண்ணுறதுல கம்பெனிக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். இதுமாரி ஒரு சைன் மாரி. ரெண்டாவது இது சேஃபான ஒரு ஜாப்பு, பெரிய இன்கம், பெரிய முதலீடுலாம் கிடையாது. ஒரு மூவாயிரம் ரூபாய் மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடிக்கு. அண்டு ரீடீலர் ஐடிக்கு உங்களுக்கு ஐநூறுரூபா வரும். ஓகேங்களா? உங்களுக்கு ரீடீலர் ஐடி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. நான் சூப்பர் டிஸ்ட்ரிபியூட்டருங்கும்போது அதிகமாக பணம் கட்டணும், பணம் அந்தளவுக்கு இல்லை. அதுக்கு தான் உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். அது ஐடியாகவும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது ஒரு நட்பு ரீதியாக ஒரு கடனாக கொடுத்தீங்கன்னா நான் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் இந்த ஐடிலாம் சேல் பண்ணி பண்ணி நம்ம வரக்கூடிய இன்கம் உங்களுக்கு திருப்பி நான் கொடுத்துருவேன். ஆனால் வட்டியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் கொடுக்குற பணத்தை ஒரு நட்பாக ஒரு உதவியாக நான் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் உங்களுக்கு நான் தர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம போல் நண்பர்களுக்கு தான் இந்த முன்னுரிமை, இந்த பிஸ்னஸ். ஓகேங்களா? நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும். இந்த பிஸ்னஸ் சூப்பரான பிஸ்னஸ், நம்ம வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம். நீங்கள் ஃபீல்டு ஒர்க்கும் பண்ணலாம், யூடியூப் சேனல் நடத்தி அதன் மூலியமாகவும் நீங்கள் ஐடி பண்ணி தரலாம். இப்போ நான் எப்படி ஐடி பண்ணுறேன்னு அதே மாதிரி தான் நீங்கள். ஓகேங்களா? என்னென்னா உங்களுக்கு மேலே நான் இருக்கிறேன், எனக்கு மேலே எம்ப்ளாயி இருப்பாங்க, எம்ப்ளாய்க்கு மேலே கம்பெனி இருக்கும்.
அதுமாரி சைனா வரும். லாஸ்ட்டாக டிஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ரீடெய்லர் கஸ்டமர் ஏர்ன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதனால் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோட ஒரு உதவி கேட்குறேன். நம்ம ஜிபேவுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு இதுதான் காரணம், இதுதான் ரீசன், உங்கள் நேம் எல்லாமே டைப் பண்ணிடுங்க. நான் அந்த வாங்குகிற பணத்துக்கு பொறுப்பாக ஒரு ஆடியோ பதிவு அனுப்பிடுறேன். ஓகேங்களா? ஒரு ஒரு ப்ரூஃப் மாரி அதை வச்சு நீங்கள் அந்த பேமெண்ட்டை ரிட்டன் வாங்கிக்கலாம். நம்பிக்கையாக நான் எழுதி வச்சிருவேன், டைரியில் எழுதி வச்சு உங்களுக்கு ரிட்டன் கொடுத்துருவேன். அல்லது ஐடியா நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடியா வாங்கி பிஸ்னஸ்டாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிற மாதிரி தான். ஓகேங்களா? எனக்கும் இதை விட்ட ஈஸியான ஜாப் எதுவுமே கிடையாது.